இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு வந்து நம்ம பாகற்காயை வச்சு செய்ய போகிறோம். இந்த பாகற்காய் குழம்புல கசப்பு தன்மையே தெரியாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம பாகற்காய் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாகற்காய் நான் வந்து ஒரு 1/4 கிலோ போல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த விதைகளும் இருக்கட்டும். ஒரு டம்ளர் போல் தண்ணியில் இந்த பாகற்காயை ஒரே ஒரு கொதி வச்சு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை நம்ம வீணாக்காமல் குடிச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு கடாயில் ஒரு 10 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் போல் வெந்தயம், 1/4 ஸ்பூன் போல் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. வரமிளகா ஒன்று வந்து கிள்ளி சேர்த்துடலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு. ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை நறுக்கி இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் வதங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த பூண்டை நம்ம நறுக்கி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இது நல்லா வதங்கியிருக்குன்னு தெரியும். ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நம்ம எடுத்துட்டு இந்த பாகற்காயை இதோட சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பாகற்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் போல் தனி மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடலாம். இந்த மிளகாய் தூள் பாகற்காய் எல்லாம் சேர்ந்து வர்றதுக்காக ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்துடலாம். இந்த பாகற்காயும் இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவும் நல்லா சேர்ந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. பாகற்காய் வந்து அந்த மசாலாவோடு நல்லா சேர்ந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இந்த குழம்புக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் போல் உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு அந்த மிளகாய் வாசனைலாம் போக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுருங்க. 1/2 ஸ்பூன் போல் பொடி பண்ண வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க.
இந்த குழம்புல இருந்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விடலாம். இப்போ குழம்புல இருந்து எண்ணெய் நல்லா மிதந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். நல்லா இதை கலந்துருங்க. இப்போ நம்மளுடைய சுவையான பாகற்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த பாகற்காய் குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.